Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா மே 14ஆம் தேதி +1 ரிசல்ட்ஸ் வெளியாக போது நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். அதை எப்படி சீக்கிரமாக அஃபிஷியல் வெப்சைட்டில், கவர்மெண்ட் வெப்சைட்லேயே போய் தெரிஞ்சுக்கிறது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறேன். உங்களுக்கு யூஸ் ஆகலைனாலும் +1 ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து முக்கியமாக வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கு தெரியும் ஒரு எக்ஸாமோட ரிசல்ட்ஸுக்காக வெயிட் பண்ணுறது எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் அப்படின்ட்டு. அதனால் வந்து கூடிய சீக்கிரம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலில் வந்து இதை அந்த வீடியோவில் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றும் இல்லை, கூகுளில் போயிட்டு tnresultsnic.in ஓகேவா அப்படின்ட்டு கூகுளில் ஜஸ்ட்டு டைப் பண்ணாலே போதும். ஃபஸ்ட்டே கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் வெப்சைட் இங்கே டிஎன் போர்டு ரிசல்ட்ஸ்னு வருது பாருங்கள். இதை வந்து ஜஸ்ட்டு கிளிக் பண்ணுங்கள். இப்போ +1 ரிசல்ட்ஸ் வந்து மே 14ஆம் தேதி 9:30 மணிக்கு அப்படின்ட்டு அவங்களே வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ரீசெண்டாக வந்து எஸ்எஸ்எல்சி அப்புறம் வந்து +2 அதெல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் +1 அரியர் எக்ஸாமினேஷன் ரிசல்ட்ஸ் அதுவுமே வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா, இந்த மாதிரி இந்த 3 ஷோ ஆகுது இல்லையா, அதே மாதிரி தான் வந்து நாளைக்கு வந்து +1 ரிசல்ட்ஸுமே வந்து ஷோ ஆகும். அந்த ஷோ ஆனது இந்த மாதிரி இருக்கிற செக்ஷனில் ஜஸ்ட் அதை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட registration number and date of birth காமிக்கும். ஓகேங்களா, ரெண்டுமே வந்து உங்களுக்கு தெரியும். அதை போட்டுட்டு கீழே வந்து கெட் மார்க்ஸ் அப்படின்ட்டு இருக்குது பாருங்கள். அந்த ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணால் போதும், உங்களோட ரிசல்ட்ஸ் வந்து ஷோ ஆகும். ஓகேங்களா, இதை விட ஈஸியான ஆப்ஷன் எதுவுமே இருக்க முடியாது. கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் வெப்சைட் எல்லாமே. ஓகேவா, 14ஆம் தேதி 9:30 மணிக்கு கண்டிப்பாக வந்து அப்டேட் பண்ணிவிடுவாங்க. அதனால் ஈஸியாக வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். tnresultsnic.in கூகுளில் டைப் பண்ணால் போதும். இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்பில் வந்து தெரியப்படுத்துங்க. ஏன் சொல்கிறேன்னா இதுதான் அஃபிஷியல் வெப்சைட். சீக்கிரமாகவே வந்து ரிசல்ட்ஸும் வந்து தெரிஞ்சுக்கலாம். நிறைய பேர் வந்து தெரியாமல் வந்து இருப்பீங்க. அதனால தான் இப்போயே வந்து அப்டேட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.